அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஈரேழு பதினாலு லோகங்களில் அல்லாது எந்த லோகத்திலும் தேவலோகத்தில் கூட இப்படி அமர்ந்து இறைவனும் சித்தர்களும் உரையாற்றுகின்ற நிகழ்வு நடைபெறாது. அங்கே வந்து வந்து ஆட்சி தான் நடக்கும். எப்படி எதை செய்யலாம், அப்படி எதை செய்யலாம், பிரபஞ்சத்தை எப்படி மாற்றலாம், கலியுகத்தில் எப்படி மாற்றலாம், அப்படி நிகழ்வு தான் நடக்கும். இப்படி கலிநிலை கீழ்நிலையாக இருக்கக்கூடிய கலியுகத்தில் இருக்கக்கூடிய அரியா நிலையில் புரியா நிலையில், ஏன்னா அங்கே வந்து வெற்றி பெற்றவங்க தான் மேலே போய் உட்கார முடியும். இங்கே வந்து தோற்று போனவங்க தான் பூலோகத்தில் வந்து பிறந்திருக்காங்க. தோற்று போய் இங்கே போய் திருப்பி போய் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு அப்படி வந்து இங்கே பூலோகத்தில் இருக்கக்கூடிய வினை நிலைகளுக்குள்ளாம் சேர்ந்து வேற்று மாற்று அதுக்கு பஞ்ச பொறிகளை வைத்து பஞ்ச குணங்களை வைத்து காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைங்கிற குணங்களை எல்லாம் வச்சு அதன் மூலமாக இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய அந்த கீழ்நிலைகளோட என்ன சாப்பிடணுன்னா கூட ரெண்டு பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு வண்டி வாகனம் வாங்கினா எத்தனையோ பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. எல்லா இடங்கள்லையும் பொய் கொடுக்குறவன்ட்ட போய், வீட்டில் போய், அங்கே போய், இங்கே போய், அப்படி சொன்னால் தான் ஒரு டூ வீலர்லேயே போக முடியுது. ஒரு வியாபாரம் நடத்தணுன்னா வரதவன்ட்டு எல்லாம் பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. பண்ணாத தில்லு முள்ளெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அவன் சரி, அவன் சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவன் சரியில்லைன்னு சொல்லணும். ஏன் என் பொருள் தான் நல்ல பொருள்னு சொல்லணும். அவனோட தரமற்ற பொருளை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு தரமான மேல் உரைகளை, அதாவது ஸ்டிக்கர் போடுதாங்கல்ல, உள்ளுக்குள்ளே ஒன்றும் இருக்காது. ஆனால் எதிர் போட்டியாளர்களோட பொருளோட இவன் மேலே அடைய வந்து கவர்ச்சியாக போட்டு அதை விற்கக்கூடியது. அதற்கு கவர்ச்சியான நிலைகளை வச்சு விளம்பரங்கள், இப்படி எத்தனையோ தில்லுமுள்ளுக்களை பண்ணி தான் நம்ம வந்து பிரபஞ்சத்தில் வந்து தர்ம யுகமாக வாழ முடியும். அதில் தான் வெற்றி அடைஞ்சு வாங்க அப்படின்னா பூலோகத்துக்கு வந்து இது இது இந்த இது வந்து ஒரு தண்டனை பிரதேசமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த திகார் ஜெயிலுக்கு அனுப்பு, இந்த ஜெயிலுக்கு அனுப்புனா திருந்திடுவான், அந்த ஜெயிலுக்கு அனுப்புனா தெரிஞ்சிருவான், அஞ்சு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் போட்டான் தெரிஞ்சிருவான். என்ன அவனை அடிக்கணும் வைக்கணும்னு இதுக்குள்ளே போ சிறைச்சாலைக்குள்ளே போடுறது கிடையாது. அவன் மனமாற்றம் வரணும், திருந்தணும், தஞ்ச செஞ்ச தப்பெல்லாம் உணரணும் அப்படிங்கிறதுக்குள்ளே அந்த சிறை நிலைகளிலிருந்து இப்போ அது வேற்று மாற்று நிலைகளாக இருக்கும். அது அந்த காலங்களில் சிறைக்குள்ளே இருந்து அவன் திருந்தி வரணும் அப்படிங்கிற மனம் திருந்தணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கான கோட்டை பட்ட நிலையாக தான் பூலோகத்தில் வந்து எல்லாரையும் பிறப்பெடுக்க வச்சு அவனுக்கு ஏற்ற இறக்கங்களை கொடுக்க வச்சு அவனுக்கு வண்ண நிலைகளை கொடுக்க வச்சு அவனுக்குள்ள இந்திரிய நிலைகளை எல்லாம் அதுக்கு வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள்லாம் வச்சு பரீட்சையில் பாஸ் எழுத சொல்லியிருக்காங்க.
அதில் பாஸ் பண்ணித்தான் போகணும் அங்கே போகணும்னா. இதில் ஃபெயிலாகி இருந்தாலும் சரி, நான் அதை செஞ்சிட்டேன் இதை செஞ்சிட்டேன், எனக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, எனக்கு எதை எடுத்தாலும் நிம்மதி இல்லை, எதை எடுத்தாலும் நிறைவு இல்லை, என்ன வந்தாலும் க சும்மா ஓப்பனாக சொல்லுதாங்க, இங்கே என்ன வந்தாலும் காண மாட்டேங்கு, எனக்கு தேவைக்கெல்லாம் ச சரியாக தான் இருக்குது, எனக்கு அதிகமாக பொருள் வேணும்னு எப்போ பார்த்தாலும் படுக்கையில் கூட நினப்பு வருது, இல்லாட்டி என்னோடய மனைவிக்கு நினப்பு வருது, கணவனுக்கு நினப்பு வருது, இப்படிங்க விசித்திரமான ஆட்கள் கூட தேடி வராங்க சபையை. அப்போ நம்ம தேடாத ஆட்கள் எத்தனை பிரச்சனைக்குள்ளே இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த நிலைக்குள்ளெல்லாம் இருக்கிறவங்களை மீட்டு எடுக்கிற சற்சங்க விழா தான் இந்த விழா. இதில் எத்தனையோ மக்கள் வந்து நல்லா தெளிவடைஞ்சது. அவங்க முகத்தில் இருந்து அவங்க ஆனந்தத்தில் இருந்து நாங்கள் இங்கேருந்து சூட்சமாக அந்த ஆற்றலில் இருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். குழப்ப நிலைகளில் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க மீண்டும் மீண்டும் இங்கே சற்சங்க நிகழ்வுக்கு நடக்கையில் வாங்க, இல்லாட்டி அந்த எல்லைக்கு வாங்க. வர முடியாதவங்க, பார்க்க முடியாதவங்க அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை அப்படி சொல்லுங்கள், அந்த மைக்கில் வந்துடும், அதுக்குள்ளே வாங்க. நாங்கள் ரெண்டு வருஷமாக சொன்னது அதுக்குள்ளே இருக்குது, பாருங்கள். எல்லாம் இல்லை, அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்குது, அதிலே உங்களுக்கு விடைகள் வந்துடும். தொண்ணூற்றி ஆறு நாட்கள் அகத்திய பெருமான் சொல்லுதாங்க. அவ்வளோ நாட்கள் கூட நீங்கள் பார்க்க பார்க்க வேண்டாம், உயர்வாக சபையை நோக்கி வாங்க அப்படின்னு சொல்லி உன்னதமாக இப்படியெல்லாம் எங்கேயும் தேவலோகத்தில் நடக்கக்கூட நடக்காதுன்னு ஏன் சொல்லுதுன்னா, அங்கெல்லாம் வினை மாந்தர்கள்லாம் கேட் பாஸில் போ உள்ளே விட மாட்டாங்க, புண்ணியவான்களை தான் விடுவாங்க, அவங்க தான் போய் உட்கார முடியும். இங்கே வினை சூழ்ந்த நிலைகளெல்லாம் நம்ம இருந்த போதும் நம்மளுக்கு அனுக்கிரகங்கள் கொடுத்து அற்புதமாக சிவபெருமான், முருகப்பெருமான், பேரண்ட நாயகர்கள்லாம் வந்து அகத்தியமாக இருந்து அவருக்குள்ளே இருந்து உரையாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கண்டு ஆனந்த குளத்தில் இருக்கிய. மழை வந்திருக்கா? சச்சங்கம் நடந்தால் எல்லா இடங்களையும் மழை வருது, மழை வந்துக்கிட்டு இருக்குது. அது பெரிய அதிசயமாக இருக்குது. இப்போ இல்லை, கிட்டத்தட்ட திருச்சியில் ஆரம்பித்து அது என்னது கோயம்புத்தூரில் ஆரம்பித்து போகிற இடங்கள்ல எல்லாம் கிளைமேட்டே மாற்றினாங்க குற்றாலத்தில். அப்படி நிகழ்வெல்லாம். ஏன்னா இது பிரபஞ்ச சபை, பஞ்சபூதங்களும் இங்கே இருக்குது. நாங்கள் நேரத்தை பேசிக்கிட்டு இருந்தோம், சச்சங்கம் இன்னும் ஆரம்பிச்சிச்சு, இன்னும் முந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசிக்கிட்டோம், இன்னும் வெயில் இப்படி அடிக்க சச்சங்கத்துக்கு நாள் குறிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி பேசல. அப்பமே உடனே குளிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிகழ்வு வந்து பஞ்சபூதங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டதானே, இறைவனா இறைவன் தான் பஞ்சபூதங்களாக இருக்காருன்னு எத்தனையோ முறை சொல்லியிருக்கோம். மகிழ்ச்சி, எல்லாரும் மகிழ்ந்திருங்க. இடையூறு அது எதுவும் கிடையாது. நல்லா மழை பெய்யாத இடத்துல எல்லாம் சச்சங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா கேட்ட செவிக்கு உணவு எப்பவும் வேணும்.
அப்பப்போ வவுத்துக்கும் ஈயப்படும் அப்படின்னு ஒரு கவிஞர் சொன்ன மாதிரி இப்போ உங்கள் வவுரும் இறைச்சல் போடும், போய் சாப்பிட்டு வந்து அகத்த அகத்திய பெருமானோட இறைச்சலை கேளுங்க. அதாவது ஆன்மீக இறைச்சலை கேளுங்க, இறை இறைச்சலை கேளுங்க, ஞான இறைச்சலை கேளுங்க, மேன்மை அடையக்கூடிய இறைச்சலை கொடுங்க, மென்மை அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, உயர்வு அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, உன்னதம் அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, பக்குவம் அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, தெளிவு அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, விளக்கம் பெறக்கூடிய இறைச்சலை கேளுங்க, ஞானம் அடையக்கூடிய இறைச்சலை கேளுங்க, மொத்தத்தில் பிரபஞ்ச இறைச்சலை கேளுங்க, இறை இறைச்சலை கேளுங்க, இறை நூலின் இறைச்சலை கேளுங்க, சிவ பிரபஞ்சத்தின் இறைச்சலை கேளுங்க. கேட்டு சீர்பட்டு வேறுபட்டு வேற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து வெற்றி நிலை கொண்டு உயர் இலை உயர் இறை நோக்கிய பயணத்தை இறையாய் அமரக்கூடிய அற்புதமான பயணத்தை இறை நூல் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், பெற்றுக் கொடுக்கும் இறை சபை என அனைவரையும் வேண்டி விரும்பி திருக்கரங்களையும் கால்களையும் திருச்சபை வணங்கி நிற்கும் போது உங்களையும் இறைவனும் இறைவியும் வணங்கி நிற்கின்றார்கள். இறை சபையே வணங்கி உங்களை வரவேற்கின்றது. சரணடைவோரை சரணடையும் சபை என்கின்றதை உண்மையாக உணர்த்தும் ஒரே சபை, அதன் வழி நடக்கும் ஒரே சபை என்பதை யாவருக்கும் உரைக்க உரைக்க ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து வருகின்ற கசிவின் மூலமாக பகிர்ந்து அமர்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமோ நமக. அகத்தி பெருமான் எதுவும் பேசணும்னா ரைட் ஓகே. வந்து உங்களோட எல்லாரோட சித்தர்கள் தேவர்கள் தான் உங்களுக்குள்ளே இருந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் இறை சபையை நம்பி சாப்பிடும்போது உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் வந்து வருடக்கணக்கில் பசியாக இருக்கிறவங்களாம் பசியாறுவாங்க. இந்த அன்னதானத்தில் வந்து தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சு அமராத தவறு நிலையில் செஞ்சு மரணித்தவங்களாம் வந்து முக்தி கதி மோட்சகதி அடைவாங்க அப்படிங்கிறத சொல்லி இறைவனே வந்து அமர அமர்ந்து ஒவ்வொரு குலையும் தேவர்களும் தேவர்களும் அமர்வாங்க. அகத்தியன் உணவு உண்மையில் அகத்தியத்தோட பிரபஞ்சமே உணவுண்ணும் அப்படிங்கிறத சொல்லி எல்லாருக்கும் சூட்சமத்தில் சொல்லி இயல்புலையும் சொல்லி எல்லாரையும் அற்புதமாக அன்னதான பகில பகிரில் கலந்து கொள்ளுங்க. ஓம் அகதி சாய நமக.